அருமை மாஸ்டர். ஒளி உலகிலிருந்து மென்குரல்கள். மதிப்பிற்குரிய பாபுஜி மகராஜ். வியாழக்கிழமை, ஜனவரி 17 2008 காலை 10 மணி. மீடியம் சகோதரி. என் அன்பிற்குரியவரே, உங்களது வார்த்தைகள் எனக்குள் பாய்ந்தோடுகின்றன. அவற்றின் அதிர்வுகள் எனக்கு ஆறுதல் அளித்து, ஒவ்வொரு முறையும் என் இதயத்தை அதிகன்புள்ளதாகச் செய்கின்றன. இவ்வாறு உங்களை அணுகுவதென்பது நம்ப முடியாத உதவியாகும், மிகவும் தாராளமாக என் மீது பொழியப்படும். உங்கள் அன்பு எல்லையற்றது. என் மீதான உங்கள் கருணை மகத்தானது. நாள் முழுவதும் வேறெந்த விருப்பங்களுமின்றி, நீங்கள் கூறுவதை கவனிப்பதன் மூலமாகவும் உங்களை மகிழ்விக்கும் வகையில் செயல்படுவதன் மூலமாகவுமன்றி வேறு எவ்வகையில் நான் உங்களுக்கு நன்றி செலுத்த இயலும்? உங்கள் இந்த எழுத்தரை பற்றிய எதுவுமே எஞ்சியிராமல் இச்செய்திகள் மட்டுமே நிலைத்திருக்கின்ற காலம் கீழுலகில் விரைந்து வருவதாக. அருளாசியால் அவை ஜீவித்திருக்கின்றன. உங்கள் எதிர்பார்ப்புகளையும் அவை நிறைவேற்றுகின்றன. பின்னர் மாலை 4 மணிக்கு. என் அன்பு சகோதரி, மகத்தான இத்தகைய அன்பில் நாம் ஒன்றுபடுகிறோம். அவரது பெயர் குறிப்பிடப்படும் ஒவ்வொரு முறையும் நாம் மகிழ்கிறோம். அவரது தெய்வீக சக்தி நம்மை பேரானந்த பரவச நிலைக்கு கொண்டு சென்று நம்மை மகிழ்ச்சியால் நிரப்புகிறது. இவ்வுலகில் நமது விதி இவ்வாறானதே. அனைத்திற்கும் மேலாக அவரை நேசிப்பதும் மற்றும் தெளிவாகவும் உரத்த குரலிலும் அதை பறைசாற்றுவதுமே ஆன்மீக சத்.